ஸ்ரீமாத் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் தாகிருதி. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானா தேசிகன் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து. வாக்கு தூய்மை. வாக்கு தூய்மை இல்லாமையினாலே மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன். நாக்கு நின்னை அல்லால் அறியாது நானது அஞ்சுவன் என் வசமன்று. மூர்க்கு பேசுகின்றான் இவன் என்று முனிவாயேலும் என் நாவினுக்கு ஆற்றே. காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் காரணா கருளக் கொடியானே. வாக்கு தூய்மை இல்லாமையினாலே மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன். நாக்கு நின்னை அல்லால் அறியாது நானது அஞ்சுவன் என் வசமன்று. மூர்க்கு பேசுகின்றான் இவன் என்று முனிவாயேலும் என் நாவினுக்கு ஆற்றே. காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் காரணா கருளக் கொடியானே. சழக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன் சங்கு சக்கரம் ஏந்து கையானே. பிழைப்பராகிலும் தமடியார் சொல் பொறுப்பது பெரியோர் கடனன்றே. விழிக்கும் கண்ணிலே நின் கண் மற்றல்லால் வேர் ஒருவரோடு என் மனம் பற்றாது. உழைக்கு ஓர் புள்ளி மிகை அன்று கண்டாய் ஊழியேழு உலகுண்டு உமிழ்ந்தானே. நன்மை தீமைகள் ஒன்றும் அறியேன் நாரணா என்னும் இத்தனை அல்லால் புன்மையால் உன்னை புள்ளுவம் பேசி புகழ்வான் அன்று கண்டாய் திருமாலே. உண்ணுமாறு உன்னை ஒன்றும் அறியேன் ஓவாதே நமோ நாரணா என்பன். வன்மையாவது உன் கோயிலில் வாழும் வைட்டனவன் என்னும் வன்மை கண்டாயே. நெடுமையால் உலக ஏழும் அளந்தாய் நின்மலா நெடியாய். அடியேனை குடுமை கொள்வதற்கு ஐயுற வேண்டா. கூரை சோறு இவை வேண்டுவதில்லை. அடிமை என்னும் அக்கோயின்மையாலே அங்கங்கே அவை போதரும் கண்டாய். கொடுமை கஞ்சனை கொன்று நின் தாதை கோத்தவன் தலைகோள் விடுத்தானே. தோட்டம் இல்லவள் ஆத்தொழு ஓடை துடவையும் கிணறும் இவையெல்லாம் வாட்டமின்றி உன் பொன்னடி கீழே வளைப்பகம் வகுத்து கொண்டிருந்தேன். நாட்டு மானிடத்தோடு எனக்கு அரிது நச்சுவார் பலர் கேழல் ஒன்றாகி கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே குஞ்சரம் வீழ கொம்பொசித்தானே.
கண்ணா நான்முகனைப் படைத்தானே காரணா கரியாய் அடியேன் நான் உண்ணாநாள் பசியாவதொன்றில்லை ஓவாதே நமோ நாரணாவென்று என்னானாலும் இருக்கெசு சாமவேத நான் மலர் கொண்டு உனப்பாதம் நன்னா நாள் அவை தத்துருமாகில் அன்று எனக்கு அவை பட்டினி நாளே. வெள்ளை வெள்ளத்தின் மேல் ஒரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேலே கள்ள நித்திரை கொள்கின்ற மார்க்கம் காணலாம் கொள் என்று ஆசையினாலே உள்ளம் சோர எதிர் விம்மி உரோம கூபங்களாய் கண்ண நீர்கள் துள்ளம் சோர துயிலனை கொள்ளேன் சொல்லாயான் உன்னை தத்துருமாறே. வண்ணமால் வரையே குடையாக மாரிகாத்தவனே மதுசூதா கண்ணனே கரிகோள் விடுத்தானே காரணா களிர் அட்டபிரானே எண்ணுவார் இடரை களைவானே ஏத்தரும் பெரும் கீர்த்தியினானே நன்னி நான் உன்னை நாள்தோறும் ஏத்தும் நன்மையே அருள் செய் எம்பிரானே. நம்பனே நவின்றேத்த வல்லார்கள் நாதனே நரசிங்கமதானாய் உம்பர்கோன் உலகேழும் அளந்தாய் ஊழியாகினாய் ஆழி முன் ஏந்தி கம்பமா கரிகோள் விடுத்தானே காரணா கடலை கடைந்தானே. எம்பிரான் என்னை ஆளுடைத்தேனே ஏழையேன் இடரை களையாயே. காமர் தாதை கருதலர் சிங்கம் காண இனிய கருங்குழல் குட்டன் வாமனன் என் மரதக வண்ணன் மாதவன் மதுசூதனன் தன்னை சேம நன்கமரும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் வியன் தமிழ் பத்தும் நாமம் என்று நவின்று உரைப்பார்கள் நண்ணுவார் ஒல்லை நாரணன் உலகே. காமர் தாதை கருதலர் சிங்கம் காண இனிய கருங்குழல் குட்டன் வாமனன் என் மரதக வண்ணன் மாதவன் மதுசூதனன் தன்னை சேம நன்கமரும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் வியன் தமிழ் பத்தும் நாமம் என்று நவின்றுரைப்பார்கள் நண்ணுவார் ஒல்லை நாரணன் உலகே. இரண்டாம் திருமொழி நெய்க்குடத்தை. நெய்க்குடத்தை பற்றி ஏறும் எறும்புகள் போல் நிரந்து எங்கும் கைகொண்டு நிற்கின்ற நோய்காள் காலம் பெற உய்யப்போமின் மெய்கொண்டு வந்து புகுந்து வேத பிரானார் கிடந்தார் பை கொண்ட பாம்பணையோடும் பண்டன்று பட்டினம் காப்பே.
நெய்க்குடத்தை பற்றி ஏறும் எறும்புகள் போல் நிரந்து எங்கும் கைகொண்டு நிற்கின்ற நோய்காள் காலம் பெற உய்யப்போமின் மெய்கொண்டு வந்து புகுந்து வேத பிரானால் கிடந்தார் பைகொண்ட பாம்பணையோடும் பண்டன்று பட்டினம் காப்பே. சித்திரகுப்தன் எழுத்தால் தென்புலக்கோன் பொறி ஒற்றி வைத்த இலச்சினை மாற்றி தூதுவர் ஓடி ஒளித்தார் முத்து திரைக்கடல் சேர்ப்பன் மூதறிவாளர் முதல்வன் பத்தர்க்கு அமுதன் அடியேன் பண்டன்று பட்டினம் காப்பே. வயிற்றில் தொழுவை பிரித்து வன்புலச் சேவை அதக்கி கயிற்றும் அக்காணி கழித்து காலிடை பாசம் கழற்றி எயிற்றிடை மண்கொண்ட எந்தை இராப்பகல் ஓதுவித்து என்னை பயிற்றி பணி செய்யக் கொண்டான் பண்டன்று பட்டினம் காப்பே. மங்கிய வல்வினை நோய்காள் உமக்கும் ஓர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன்மின் புகேன்மின் எளிதன்று கண்டீர் புகேன்மின் சிங்கப் பிரானவன் எம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர் பங்கப்படாது உய்யப்போமின் பண்டன்று பட்டினம் காப்பே. மாணிக்குறள் உருவாய மாயனை என் மனத்துள்ளே பேணிக் கொணர்ந்து புகுத வைத்து கொண்டேன் பிரிதின்றி மாணிக்க பண்டாரம் கண்டீர் வலிவன் குறும்பர்கள் உள்ளீர் பாணிக்க வேண்டா நடமின் பண்டன்று பட்டினம் காப்பே. உற்ற உருபிணி நோய்காள் உமக்கு ஒன்று சொல்லுகேன் கேண்மின் பெற்றங்கள் மேய்க்கும் பிரானார் பேணும் திருக்கோயில் கண்டீர் அற்றம் உரைக்கின்றேன் இன்னம் ஆழ்வினைகாள் உமக்கு இங்கு ஓர் பற்றில்லை கண்டீ நடமின் பண்டன்று பட்டினம் காப்பே. கொங்கை சிறுவரை என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி அங்கோர் முழையினில் புக்கிட்டு அழுந்திக் கிடந்து உழல்வேனை வங்கக் கடல் வண்ணன் அம்மான் வல்வினையாயின மாற்றி பங்கப்படாவண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினம் காப்பே. ஏதங்களாயினவெல்லாம் இரங்கல் இடுவித்து என்னுள்ளே பீதகமாடை பிரானான் பிரம குருவாகி வந்து போதில் கமலவன் நெஞ்சம் புகுந்து என் சென்னித்திடரில் பாத இலச்சினை வைத்தார் பண்டன்று பட்டினம் காப்பே.
உரகல் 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 ஒன் சுடராழியே சங்கே அறவெறி நாந்தக வாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமல் இருந்த என்மர் உலோக பாலீர்கள் பறவை அறையா உரகல் பள்ளியறை குறிக்கொண்மின். உரகல் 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 ஒன் சுடராழியே சங்கே அறவெறி நாந்தக வாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமல் இருந்த எண்மர் உலோக பாலீர்கள் பறவை அறையா உரகல் பள்ளியறை குறிக்கொண்மின். அரவத் தமிழியினோடும் அழகிய பாற்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரை பலமோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினம் காவர் பொருட்டே. அரவத் தமிழியினோடும் அழகிய பாற்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரை பலமோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினம் காவர் பொருட்டே. மூணாம் திருமொழி துக்கச் சுழலையை. துக்கச் சுழலையை சூழ்ந்து கிடந்த வலையை அறப்பறித்து புக்கினில் புக்குன்னை கண்டு கொண்டே இனி போக விடுவதுண்டே. மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில் சிக்கன வந்து பிறந்து நின்றாய் திருமாலிரும் சோலை எந்தாய். துக்கச் சுழலையைச் சூழ்ந்து கிடந்த வலையை அறப்பறித்து புக்கினில் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே. மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில் சிக்கன வந்து பிறந்து நின்றாய் திருமாலிரும் சோலை எந்தாய். வளைத்து வைத்தே இனி போகலொட்டேன் உந்தன் இந்திர ஞாலங்களாய் ஒளித்தெழில் நின் திருவானை கண்டாய். நீ ஒருவர்க்கும் மெய்யன் அல்லை அளித்தெங்கும் நாடும் நகரமும் தம்முடை தீவினை தீர்க்கலுற்று தெளித்து வலம் செய்யும் தீர்த்தமுடை திருமாலிரும் சோலை எந்தாய். உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனிப்போய் ஒருவன் தனக்குப் பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய். புனத்தினை கிள்ளி புது அவிகாட்டி உன் பொன்னடி வாழ்கவென்று இனக்குறவர் புதியதுண்ணும் எழில் மாலிரும் சோலை எந்தாய். உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனிப்போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய் புனத்தினை கிள்ளி புது அவி காட்டி உன் பொன்னடி வாழ்கவென்று இனக்குறவர் புதியதுண்ணும் எழில் மாலிரும் சோலை எந்தாய். காதம் பலவும் திரிந்து உழன்றேற்கு அங்கோ நிழல் இல்லை நீரும் இல்லை உன் பாத நிழலல்லால் மற்றோர் உயிர்ப்பிடம் நான் எங்கும் காண்கின்றிலேன். தூது சென்றாய் குரு பாண்டவர்க்காய் அங்கோர் பொய் சுற்றம் பேசிச் சென்று பேதம் செய்து எங்கும் பிணம் படுத்தாய் திருமாலிரும் சோலை எந்தாய். காலும் எழா கண்ண நீரும் நில்லா உடல் சோர்ந்து நடுங்கி குரல் மேலும் எழா மயிர் கூச்சும் அரா என் தோள்களும் வீழ்வொழியா மாலுகளா நிற்கும் என் மனனே உன்னை வாழத் தலை பெய்திட்டேன். சேலுகளா நிற்கும் நீள் சுனை சூழ் திருமாலிரும் சோலை எந்தாய். எருத்து கொடி உடையானும் பிரமனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறிவாரும் இல்லை. மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணா மறுபிறவி தவிர திருத்தி உன் கோயில் கடை புகப்பை திருமாலிரும் சோலை எந்தாய். அக்கறை என்னும் அனத்த கடலுள் அழுந்தி உன் பேரருளால் இக்கரை ஏறி இளைத்திருந்தேனே அஞ்சேன் என்று கை கவியாய். சக்கரமும் தடக்கைகளும் கண்களும் பீதகாடையோடும் செக்க நிறத்து சிவப்புடையாய் திருமாலிரும் சோலை எந்தாய். எத்தனை காலமும் எத்தனை ஊழியும் இன்றொடு நாளை என்றே இத்தனை காலமும் போய்க்கிரிப்பட்டே இனி உன்னை போகலொட்டேன். மைத்துனன்மார்களை வாழ்வித்து மாற்றலர் நூற்றுவரை கெடுத்தாய் சித்தம் நின்பால் அது அறுதியன்றே திருமாலிரும் சோலை எந்தாய். அன்று வயிற்றில் கிடந்திருந்தே அடிமை செய்யல் உற்றிருப்பன் இன்று வந்து இங்கு உன்னை கண்டு கொண்டே இனி போக விடுவதுண்டே. சென்று அங்கு வாணனை ஆயிரம் தோளும் திருச்சக்கரம் அதனால் தென்றி திசை திசை வீழச் செற்றாய் திருமாலிரும் சோலை எந்தாய். சென்று உலகம் குடைந்தாடும் சுனை திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடிமேல் அடிமைத்திறம் நேர்பட விண்ணப்பம் செய் பொந்திகழ் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவை கோன் விட்டு சித்தன் ஒன்றினோடு ஒன்பதும் பாடவல்லார் உலகம் அளந்தான் தமரே. சென்று உலகம் குடைந்தாடும் சுனை திருமாலிரும் சோலை தன்னுள் நின்ற பிரான் அடிமேல் அடிமைத்திறம் நேர்பட விண்ணப்பம் செய் பொந்திகழ் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவை கோன் விட்டு சித்தன் ஒன்றினோடு ஒன்பதும் பாடவல்லார் உலகம் அளந்தான் தமரே. நாலாம் திருமொழி சென்னி ஓங்கு. சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடமையையும் உன் சக்கரப்பொறி ஒற்றிக்கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திருக்குறிப்பே. சென்னியோங்கு தன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என் உடைமையையும் உன் சக்கர பொறி ஒற்றிக்கொண்டு நின்னருளே புரிந்திருந்தே இனி என் திருக்குறிப்பே. பறவையேறு பரம்புருடா நீ என்னை கை கொண்ட பின் பிறவி என்னும் கடலும் பற்றி பெரும்பதம் ஆகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொளியே வேகின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு தலை பற்றி வாய்க்கொண்டதே. எம்மனாயன் குலதெய்வமே என்னுடை நாயகனே நின்னுளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் ஆர் பெறுவார். நம்மன் போலே வீழ்த்தமுக்கும் நாட்டில் உள்ள பாவம் எல்லாம் சும்மெனாதை கைவிட்டோடி தூறுகள் பாய்ந்தனவே. கடல் கடைந்து அமுதம் கொண்டு கலசத்தை நிறைத்தால் போல் உடல் உருகி வாய் திறந்து மடுத்து உன்னை நிறைத்து கொண்டேன். கொடுமை செய்யும் கூற்றமும் என் கோலாடி குறுகப் பெறா தடவரைத்தோ சக்கரபாணி சார்ங்கவிற் சேவகனே. பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறம் எழ உரைத்தார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன் என்னையும் உன்னில் இட்டேன். என் அப்பா என் இருடீகேசா என்னுயிர் காவலனே. உன்னுடைய விக்கிரமம் ஒன்று ஒழியாமல் எல்லாம் என்னுடைய நெஞ்சகம்பால் சுவர் வழி எழுதி கொண்டேன். மண்ணடங்க மழுவலங்கை கொண்ட இராம நம்பி என்னிடை வந்து எம்பெருமான் இனி எங்கு போகின்றதே. பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்று உன் வாசகமே உருப்பொலிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே. பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொலிந்த சேவடி என் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்று உன் வாசகமே உருப்பொலிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே. அனந்தன் பாலும் கருடன் பாலும் ஐது ஐதாக வைத்து என் மனந்தன்னுள்ளே வந்து வைகி வாழச் செய்தாய் எம்பிரான் நினைந்து என்னுள்ளே நின்று நெக்கு கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நெடியவனே. பனிக்கடலில் பள்ளிக்கோளை பழகவிட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழ வல்ல மாய மணாள நம்பி தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்றென்று உனக்கிடமாயிருக்க என்னை உனக்கு உரித்தாக்கினையே. தடவரைவாய் மிளிர்ந்து மின்னம் தவள நெடுங்கொடி போல் சுடர் ஒளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயரேற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை சாயை போல பாடவல்லார் தாமும் அணுக்கர்களே. வேயர் தங்கள் குலத்துதித்த விட்டு சித்தன் மனத்தே கோயில் கொண்ட கோவலனை கொழுங்குளிர் முகில் வண்ணனை ஆயர் ஏற்றை அமரர் கோவை அந்தணர்தம் அமுதத்தினை சாயை போல பாட வல்லார் தாமும் அணுக்கர்களே. பிரபந்த சாரத்தில் பெரியாழ்வாரை பற்றி 9வது பாசுரம்.
பேரணிந்த வில்லிபுத்தூர் ஆணி தன்னில் பெரும் சோதி தனில் தோன்றும் பெருமானே உன் சீரணிந்த பாண்டியன் தன் நெஞ்சு தன்னில் தியக்கரமால் பரத்துவத்தை திறமா செப்பி வாரணமேல் மதுரை வலம் வரவே வானில் மால் கருட வாகனனாய் தோன்ற வாழ்த்தும் ஏரணி பல்லாண்டு முதல் பாட்டு 471 இரண்டும் எனக்கு உதவு நீயே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. வாதிவிவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமஹ ஸ்ரீமான் வேங்கடநாத்தார்யः சிரம் விஜயதாம் புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.